அனைவருக்கும் வணக்கம். கிரக சேர்க்கைகளும் பாதிப்புகளும் அப்படின்ற தலைப்பில் நம்ம ஒரு சில விஷயங்களை பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு பார்க்கக்கூடியது சனி சந்திரன். சனி சந்திரன் கிரக சேர்க்கைகள் எந்த மாதிரியான தொந்தரவுகள் ஏற்படுத்தும், அதற்கான தீர்வு என்ன? சனிச்சந்திரன் சேர்க்கை பார்வை இருந்தது அப்படின்னாவே பொதுவாக சொல்லக்கூடிய விஷயங்கள் நம்ம புனர்பு தோஷம்னு நம்ம சொல்லுவோம். இந்த புனர்பு தோஷம் என்னென்ன மாதிரியான விஷயங்கள்லாம் தொந்தரவு பண்ணும்னா, இந்த புனர்பு தோஷம் இருக்கக்கூடியவர்களுடைய வீடுகளில் சுபகாரியம் எப்போல்லாம் நடைபெறுகிறதோ அப்பொழுதெல்லாம் இந்த கிரக சேர்க்கை வேலை செய்யும். மற்ற நேரத்தில் சைலண்ட்டாக இருக்கும். இதுதான் இந்த கிரக சேர்க்கையினுடைய ஹைலைட். ஸோ இதற்கு மிகச்சிறந்த ஒரு பரிகாரமாக மாலை நேரத்தில், அதாவது பிரதோஷ வேலைன்னு சொல்லக்கூடிய நாலரை டு ஆறு சனிக்கிழமை நாளில் சிவ வழிபாடு தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு வந்தாங்க அப்படின்னா அது ஒரு மிகச்சிறந்த பலனை கொடுக்கும். இது என்னென்ன மாதிரியான பாதிப்புகள் எல்லாம் ஏற்படுத்துன்றதை பார்க்கலாம். திருமணம் சார்ந்த விஷயங்கள்ல ஃபர்ஸ்ட் பாதிப்புகளை ஏற்படுத்தும். நிறைய திருமணங்கள் நிச்சயிக்கப்பட்டு இடையில நி நின்றது இல்லையா? இந்த ஜாதக இதெல்லாம் எடுத்து பார்க்கும் பொழுது நூறு சதமான பிரச்சனைகள் இந்த புனர்பு தோஷம், இந்த சனிச்சந்திரன் சேர்க்கை சம்பந்தத்தால தான் ஏற்படுகிறது அப்படிங்கிறது ஒரு நிதர்சனமான உண்மை. இதில் எந்த ஒரு மாற்று கருத்துக்களும் கிடையாது. வேற எவ்வளோ வேணாலும் காரணம் சொல்லிக்கலாம். ஆனால் இந்த மாதிரி நிச்சயம் நிச்சயதார்த்தம் நடந்து திருமணம் ஆகலை, திருமணம் தடைபட்டு விட்டது அப்படின்னு சொல்லக்கூடிய அத்துணை ஜாதகங்களிலும் சனிச்சந்திரன் சம்பந்தம் இல்லாம இல்லை அப்படிங்கிறது ஆணித்தனமான உண்மை. இவர்கள்லாம் வந்து ஒரு பதினஞ்சு வயசுல இருந்தே இந்த பரிகாரத்தை கொஞ்சம் கொஞ்சமா செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா இந்த திருமண காலத்துல வந்து பெரிய தொந்தரவுகளை ஏற்படுத்தார். சிறு சிறு தொந்தரவுகள் இருந்தாலும் பெரிய அளவிலான இந்த மாதிரி திருமணம் தடைபடுறது, திருமணம் வந்து நிச்சயிக்கப்பட்டு நடக்காம போறது, இந்த மாதிரியான தொந்தரவுகள் எல்லாம் ஏற்படாம நம்ம தற்காத்து கொள்ளலாம். இது சிவா ஆலயத்துல பிரதோஷ வேலையில அதே மாதிரி தயிர் சாதம் அங்க வந்து ஒரு நாலு பேர்த்துக்காவது தங்களுடைய கையில செஞ்சு தயிர் சாதம் ஒரு நாலு பேர்த்துக்காவது கொண்டுட்டு போய் கொடுக்கும் பொழுது இந்த தோஷம் மிக எளிதில் தீர்றதை நம்ம கண்கூடா பார்க்கலாம். நன்றி.